ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப் யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam நேயர்களுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்கணுங்கிற பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, பொதுவாகவே திருமண தடை நீங்குவதற்கு நிறைய பேருக்கு திருமணம் அப்படிங்கிறது உறுதி பண்ணினாலும், திருமணம் அப்படிங்கிறது நிச்சயம் பண்ணினாலும், அல்லது திருமணத்துக்கான முயற்சி பண்ணினாலும் ஏதாவது ஒரு வகையில் தடை ஏற்பட்டுறது அல்லது தாமதம் ஏற்பட்டுறது. சரியான வயசில் தடை இருந்துன்னா பரவாயில்ல, வயசு கடந்து திருமண வயசை கடந்த கூட திருமணம் ஆகாமல் இருக்கிறது, அல்லது திருமணம் வந்து உறுதி பண்ணி பரிசம் அப்படிங்கிற பேரில் வந்து நிச்சயம் அப்படிங்கிற பேரில் வந்து திருமணத்துக்கான பரிசம் போட்டு கூட பொண்ணு வீட்டாருக்கும் மாப்பிள்ளை வீட்டாருக்கும் வந்து பரிசம் போட்டால் கூட அந்த பரிசம் போட்டு வருஷ கணக்காகி கூட திருமணம் நடக்காத ஒரு சூழல் ஒரு சில குடும்பங்கள் இருந்துகிட்டு இருக்குது இல்லையா? அந்த மாதிரி தடை வருவதற்கு காரணம் என்ன அப்படிங்கிற விஷயத்தை வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது சம்மந்தப்பட்ட கேள்வி வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இது வந்து குறிப்பிட்டு வந்து பேர் சொல்கிறதுக்கோ அல்லது வந்து ஊர் சொல்கிறதுக்கோ எனக்கு நேரம் இல்லை. ஏன்னா அவ்வளோ பேர் இந்த கேள்வி வந்து அடிக்கடி கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா MBA படித்த ஒருவர் வந்து கிட்டத்தட்ட 52 வயசு ஆகி கூட ஒரு பெரிய கம்பெனியில் வந்து மிகப்பெரிய நிர்வாக பொறுப்பில் இருந்துட்டு இருக்கிறார். அந்த கம்பெனியில் குறைஞ்சது 1700 பேர் வேலை செய்யக்கூடிய அந்த கம்பெனியில் யாராக இருந்தாலும் அவங்கள வேலையை விட்டு தூக்குறதுக்கோ அல்லது வேலைக்கு எடுக்கிறதுக்கோ அவருக்கு முழு உரிமை இருந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய கசப்பானதாக இருந்துட்டு இருக்குது. வெளியில் சொல்ல முடியாத வேதனையாக இருக்குதுங்கிற விஷயத்தை எனக்கு வந்து பக்கம் பக்கமாக எழுதியிருக்கிறாரு. வாட்ஸ்அப் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து வாய்ஸ் ரெக்கார்டு போட்டிருக்காரு. எனக்கு கேட்க கஷ்டமாக இருந்தது. இதில் இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி கொடுமை, அதாவது தன்னுடைய கம்பெனியில் முதலாளிக்கு இல்லாத ஒரு மிகப்பெரிய அதிகாரம் இவருக்கு கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அந்த முதலாளி அவ்வளவு நம்பிக்கையாக இருந்துட்டு இருக்கிறாரு. ஆனால் அந்த முதலாளி கொடுத்த அந்த அதிகாரத்தில் வந்து அந்த 1700 பேரை வந்து அவர் வந்து யாராக இருந்தாலும் தவறு செய்தால் உடனே வந்து உத்தியோகத்திலிருந்து எடுக்கவும் முடியும், இன்னொரு புதுசாக ஒரு நபரை உத்தியோகத்துக்கு சேர்க்கவும் முடியும். அப்படி பவர் இருந்தால் கூட ஒரு 2 பேர்த்த மட்டும் அவரால் அந்த 1700 பேர்த்தில் ரெண்டே ரெண்டு பேரை மட்டும் அவர்னால உத்தியோகத்திலிருந்து எடுக்க முடியல, எடுக்க முடியாது அப்படின்னு அதையும் வருத்தப்பட்டு எங்கிட்ட சொல்லியிருந்தார். ஏன்னு கேட்டிங்கன்னா, இவர் அந்த கம்பெனியில் வந்து கிட்டத்தட்ட 33 வருஷமாக இருந்துகிட்டு இருக்கிறார். 52 வருஷம் 53 வயசு இவருக்கு ஆயிருச்சு. கிட்டத்தட்ட 32 வருஷமாக அந்த கம்பெனியில் இவர் வேலை பார்த்துட்டு இருக்கிறார். இருந்தாலும் இவருக்கு முன்னாடியே அந்த முதலாளியுடைய ஊரில் கிராமத்திலிருந்து வந்த சொந்தங்கிற பேரில், சொந்தம் கூட கிடையாது, அந்த கிராமத்திலிருந்து வந்து ஒரு 2 பசங்க வேலைக்கு சேர்ந்துருக்காங்க. இன்றைக்கி அவங்க பெருசாகி கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு குடும்பம் குட்டியோட குழந்தையோடு வந்துட்டு இருக்கிறாங்க.
அவங்களுக்கு குடும்பம் குழந்தைன்னு வந்து குடும்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் முதலாளியுடைய ஊர் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக, முதலாளிக்கு வந்து அவங்க வந்து வேண்டியவங்க அப்படிங்கிறதுக்காக இவருக்கு முன்னாடியே இந்த MBA படித்த மேனேஜருக்கு முன்னாடியே அந்த பசங்க அந்த கம்பெனியில் வேலை செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்காக, அந்த கம்பெனி ஆரம்பத்திலேருந்தே அவங்க இருந்தாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்கள மட்டும் எந்த ஒரு புகார் சொல்கிறதுக்கு உரிமை இல்லாமல் இந்த முதலாளி பண்ணி வச்சிருக்காரு. இது ஒரு கொடுமை தானே இது. அதாவது அதிகாரம் அப்படின்னு கையில் இருந்தால் கூட அந்த அதிகாரத்தை கூட நம்ம வந்து எல்லா இடத்திலும் அப்பட்டமாக செலுத்த முடிகிறதில்லை அப்படிங்கிற ஆண்களுக்கு உண்டான நிர்வாகத்தில் உண்டான பொறுப்பில் உள்ள நிறைய பேருக்கு இருக்குது அப்படிங்கிறது மறைமுகமாக உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட அவர் சொல்கிறாரு, இவ்வளவு கஷ்டங்களை நான் தாங்கிக்கிறேங்க, ஆனால் இந்த கஷ்டத்தை தாங்கி இந்த சொல்ல முடியாத சோதனைகளை வந்து மற்றவங்ககிட்ட பகிர்ந்துக்க முடியாது. மனைவி கிட்ட சொல்லலான்னு போகும்பொழுது அவங்க வந்து இதுவெல்லாம் ஒரு பெரிய நிர்வாகமாக நீ என்னத்தை சாதிச்சு அப்படிங்கிற மாதிரி என்னை வந்து எடுத்தெறிஞ்சு பேசுகிறாங்க அப்படின்னு கவலைப்பட்டிருக்கிறாரு. இது எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, திருமணம் ஆகாத வரைக்கும் திருமணம் ஆகலையே அப்படின்னு கவலை எல்லோருக்கும் இருக்கும். திருமணம் ஆனதுக்கப்புறம் ஏன் தான் திருமணம் ஆச்சோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு சில குடும்பங்கள் வந்து தத்தளிக்குது, கஷ்டப்படுது, கவலைப்படுது அப்படிங்கிறது யதார்த்தம். அந்த வகையில் எது எப்படி இருந்துட்டு போகுது சார், நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, எனக்கு திருமணம் அப்படிங்கிறது இஷ்டம்ங்கிற ஒரு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இஷ்டமாக உள்ளவங்களுக்கு அந்த திருமணம் அப்படிங்கிறது வந்து அமையாமல் தடை ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த திருமண தடைக்கு வந்து எவ்வளவோ பரிகாரம், எவ்வளவோ வேண்டுதல், எவ்வளவோ பிரார்த்தனை, எவ்வளவோ தான தர்மம் பண்ணியிருப்போம். இருந்தாலும் எளிய பரிகாரம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டில் பூஜை அறையில், பூஜை அறை இருந்தால் பூஜை அறை, பூஜை அறை இல்லாத வந்து ஏழ்மை நிலையில் உள்ள பாக்கியவான் பாக்கியவதிகள் வந்து பூஜை அறையே இல்லாமல் இருந்தால் கூட உங்களுடைய சமையல் அறையிலேயே பூஜை அறையை விட மகத்துவமானது சமையலறை அப்படிங்கிற விஷயத்தை நம்ம நிறைய நிகழ்ச்சியில் வந்து சந்தோஷமாக சங்கோச்சம் இல்லாமல் பதிவு பண்ணிக்கிறோம். அப்படி அந்த மாதிரி அந்த பூஜை அறையில் வந்து வள்ளி தெய்வானை திருமண கோலத்தில் இருக்கக்கூடிய இந்த முருகன் படத்தை வந்து வச்சு அந்த முருகர் படத்துக்கு முன்னாடி மல்லிகைப்பூ தூவி வச்சு அந்த முருகர் படத்துக்கு முன்னாடி மல்லிகைப்பூவுக்கு முன்னாடி 7 வெத்தலை வைக்கணும். 7 வெத்தலை, ஒத்த வெத்தலை தான் போதும். 7 வெத்தலை வரிசையில் வச்சு இந்த கன்னிமார்னு சொல்லுவாங்க இல்லையா, சப்த கன்னின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இதில் ஒட்டிய சிலையாக 7 விக்கிரகம் இருந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி வள்ளி தெய்வானை படத்தோ வள்ளி தெய்வானை சகிதமாக காட்சியளிக்கும் முருகப்பெருமானுடைய படத்துக்கு முன்னாடி மல்லிகை பூவை போட்டு அந்த மல்லிகை பூ பக்கத்தில் இந்த 7 வெத்தலையை வச்சு 7 வெத்தலையில வந்து ஒவ்வொரு கொட்டைப்பாக்கு, சாதாரணமாக மற்ற வாசனை பாக்குகளை வந்து உபயோகப்படுத்தாமல் கொட்டைப்பாக்குன்னு சொல்லக்கூடிய இந்த கிராமத்தில் உபயோகப்படுத்தக்கூடிய ஆதி காலத்திலிருந்தே வரக்கூடிய அந்த பாக்கு வந்து கொட்டைப்பாக்கு, ஒரு வெத்தலைக்கு ஒரு பாக்கு, 7 வெத்தலைக்கு 7 கொட்டைப்பாக்கு வச்சு அந்த 7 வெத்தலைக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாசனையானது ஒரு ஊதுபத்தி அல்லது சாம்பிராணி சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து கொளுத்தி வச்சு உங்களுடைய பிரார்த்தனை வச்சுக்கணும். அப்படி பிரார்த்தனை வச்சுக்கும் பொழுது இந்த பிரார்த்தனை ஆரம்பிக்கிறதுக்கு முதல் நாள்லேயே வந்து 7 மஞ்சள் கிழங்கு வாங்கணும். விராலி மஞ்சள்னு சொல்லுவாங்க அல்லது மஞ்சள் கிழங்குன்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக ரொம்ப ரொம்ப அதாவது தங்கம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அங்கத்தில் போட முடியாத ஏழ்மையான குடும்பத்தில் வந்து மாங்கல்யம் அப்படின்னு பண்ணும் பொழுது அந்த மாங்கல்யத்துக்கு வந்து வசதி வாய்ப்பு இல்லாதவங்க மஞ்சள் கிழங்குல வந்து நூல், அதாவது வெள்ளை நூலை கட்டி அதில் மஞ்சள் தடவி அதை தாலி கயிறாக பாவிச்சு மாங்கல்யமாக மணமகளுடைய கழுத்தில் வந்து சூட்டக்கூடிய ஒரு சூழல் நிறைய குடும்பங்கள் இருந்துகிட்டு இருக்குது. அப்படி அந்த மாதிரி தாலியாக பாவிக்கப்படக்கூட மாங்கல்யம் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு மங்களகரமான அம்சமாக விளங்கக்கூடிய இந்த மஞ்சள் துண்டு 7 மஞ்சள் கிழங்கு, அந்த 7 மஞ்சள் கிழங்கு வச்சுக்கணும். 7 மஞ்சள் கிழங்குல வந்து மஞ்சள் கயிறு, அதாவது மஞ்சள் கயிறு வந்து ஒரு 7 மீட்டர் வாங்கிக்கலாம். அதில் வந்து 2 ஜான் ஆகிற மாதிரி 2 ஜான் அளவுக்கு மஞ்சள் கயிறை கட் பண்ணி அந்த மஞ்சள் கயிறை இந்த மஞ்சள் கிழங்குல கட்டி கட்டி நீங்கள் இந்த வெத்தலையில் வச்சிடணும். அப்படி வச்சிங்கன்னா அது மாங்கல்யமாக காட்சி அளிக்கும். இதே மாதிரி 7 வெத்தலை வச்சுருக்கிறீங்க, 7 கொட்டைப்பாக்கு வச்சுக்கிறீங்க, 7 மஞ்சள் கிழங்கையும் இதே மாதிரி கயிறு மஞ்சள் கயிறு கட்டி அந்த 7 வெத்தலைக்கு மேலே வச்சிடணும். வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய குலசாமியை நினச்சி, குலதெய்வம் தெரியாதவங்க இஷ்ட தெய்வத்தை நினச்சி பிரார்த்தனை வச்சுக்கணும். முருகப்பெருமானை பார்த்து எனக்கு வந்து கண்டிப்பாக காலா காலத்தில் திருமணம் நடக்கணும். திருமணம் நடக்கிறது மட்டும் வேண்டுதல் கிடையாது. அந்த திருமணம் மறுமணம் அப்படிங்கிற விஷயத்துக்கு போகாமல் நல்லது ஒரு மார்க்கமான திருமணத்தை எனக்கு கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி, கொடுங்க சாமின்னு சொல்லி அந்த சாமிகிட்ட வந்து மனமுருகி நீங்கள் பிரார்த்தனை வச்சுக்கணும். முருகப்பெருமானுக்கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு மண்டி போட்டு பிரார்த்தனை பண்ணுறது நல்லது. எந்த திசை அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகப்பெருமானை வந்து பிரார்த்தனை பண்ணும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு கிழக்கு திசை, கிழக்கு முகமாக நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறது நல்லது. அல்லது வடக்கு முகம் நோக்கி பிரார்த்தனை பண்ணுறது நல்லது. முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணும் பொழுது மேற்கு முகம் நோக்கி கூட நீங்கள் பிரார்த்தனை பண்ணலாம். அந்த மாதிரி தெற்கு முகம் தவிர்த்து, தெற்கு திசையை தவிர்த்து மற்ற திசைகளில் மண்டி போட்டு முண்டி, அதாவது முட்டியிட்டு நீங்கள் பிரார்த்தனை வந்து வழிபாடு வச்சுக்கலாம். அந்த மாதிரி முருகப்பெருமானை வழிபாடு வச்சுக்கிட்டு இதே மாதிரி 7 நாட்கள், இந்த 7 வெத்தலைக்கு 7 நாட்கள் நீங்கள் வழிபாடு வச்சுக்கணும். 7 நாட்கள் ஆகும் பொழுது இந்த வெத்தலை வந்து வாடி போயிடும், கொஞ்சம் இதாக அதாவது காஞ்சி போயிடும் இல்லையா? அந்த மாதிரி முதல்ல வாடும், அதுக்கப்புறம் காஞ்சி போயிடும். காஞ்சி போயிருந்தாலும் பரவாயில்ல, அதே வெத்தலை தான், அதே அந்த மஞ்சள் கிழங்கு தான், அதே மஞ்சள் கயிறு தான். இதே மாதிரி 7 நாளைக்கு நீங்கள் வச்சிருந்துட்டு 7 நாள் கழித்து 7வது நாள் அந்த மஞ்சள் கயிறோடு கொஞ்சம் மாங்கல்யத்தை எடுத்து ஒரு பேப்பரில் மஞ்சள் பையில் போட்டுக்குங்க. அதே மாதிரி அந்த வெத்தலை இருக்கும் இல்லையா, வெத்தலை அது சம்மந்தப்பட்ட அந்த பூவெல்லாம் இருக்கும் இல்லையா, எல்லாமே புஷ்பம் எல்லாமே எடுத்து நீங்கள் இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு 7வது நாள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து கற்கண்டு பொங்கல் வைக்கிறது. பொதுவாக பொங்கல் அப்படிங்கிறது பச்சரிசியில் பொங்கல் வைப்போம். அந்த பச்சரிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை வந்து பயன்படுத்துவோம். ஏலக்காய், முந்திரி, திராட்சைன்னு எவ்வளோ விஷயங்களை பயன்படுத்திட்டு இருந்தால் கூட இந்த பச்சரிசிக்கு வந்து முழுக்க முழுக்க கல்கண்டு மட்டுமே பயன்படுத்தி எவ்வளோ அரிசி போடணும்? உங்களுடைய வீட்டில் சாதாரணமாக ஒரு அரை டம்ளர் அரிசி போட்டால் போதும். அரை டம்ளர் அரிசியில் வந்து அதே அரை டம்ளருக்கு மேலே கற்கண்டு பயன்படுத்தி அந்த கற்கண்டில் வந்து பொங்கல் வச்சு அந்த பொங்கலை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு தானம் பண்ணலாம். உங்களுடைய வீட்டில் மற்றவங்களுக்கு தானம் பண்ண முடியாத, இப்போ உதாரணமாக நான் அடிக்கடி வெளிநாடு போகிறதுனால இந்த சிங்கப்பூர் சம்மந்தப்பட்ட இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு தானம் பண்ணால் வாங்க மாட்டாங்க. ஏன் பெங்களூர்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் தானம் பண்ண முடியாத ஒரு சூழல் வந்துட்டு இருக்குது. அப்படி உள்ளவங்க வந்து தானம் பண்ண முடியல அப்படின்னுக்காக தர்க்கம் பண்ண வேண்டாம். நீங்கள் காகம் அல்லது பறவைகளுக்கு வந்து இந்த பொங்கலை வந்து வச்சிடலாம். பறவைக்கு வைக்கும்போது ஒன்று அரச இலை மேலே வைக்கணும், அல்லது தளவாழை இலையில வந்து நுனி இலையை கட் பண்ணி வைக்கணும். வெறும் தரையில், வெறும் பேப்பரில், பிளாஸ்டிக் தட்டில், பேப்பர் தட்டில் வைக்கக்கூடாது, பாக்கு தட்டிலையும் வைக்கக்கூடாது. அதனால் இந்த மாதிரி இலையில பயன்படுத்தி காகத்துக்கு, அதாவது பறவைகளுக்கு வச்சிடலாம். வீட்டு மொட்டை மாடியில் அல்லது பால்கனியில் இந்த மாதிரி 7வது நாள் வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அனுதினமும் வந்து குலதெய்வத்தை நினைக்கிறது, முருகப்பெருமானை நினச்சி வழிபாடு வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற முருகப்பெருமான் கோயிலுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை போய்கிட்டு இருங்க. கண்டிப்பாக அந்த திருமணம் அப்படிங்கிற தடை வெகு சீக்கிரத்திலேயே விரைவாக வந்து விளையக்கூடியது. திருமணம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல முறையில் அமையக்கூடியது.
இந்த மாதிரி பொங்கல் வச்சு, இந்த மாதிரி வந்து மாங்கல்யம் படைச்சு, இந்த மாதிரி வந்து மஞ்சள் கிழங்கு வச்சு, இந்த மாதிரி வெத்தலை வச்சு வேண்டுதல் வச்சதுக்கப்புறம் உங்களுக்கான ஒரு பொண்ணு இனிமேல் பிறந்து வர்றது கிடையாது. ஏற்கனவே பிறந்திருப்பாங்க இல்லையா, அந்த பெண்ணுடைய ஜாதகம் உங்களுக்கு வெகு விரைவாக கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக நிதர்சனமாக உணர முடியும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குல தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.